இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆகப்பட்டது ஒரு ஒரு ஓட்டருக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் ரைட் டு ஓட் ஆகப்பட்டது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரைட் டு ஓட்டை ஃபண்டமெண்டல் ரைட்டாக கொண்டு வரணும்னு நினைச்சார். ஆனால் ரைட் டு ஓட்டை அப்ப இருந்த கான்ஸ்டியூன்ட் அசம்பிளி மெம்பர்ஸ் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுக்கு மாறுபட்டு ரைட் டு ஓட்டை டிசைட் பண்ண வேண்டிய பவர்ஸை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட கொடுத்தாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அதனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பாபா சாஹிப் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் right to vote for every சிட்டிசனை fundamental ரைட்டா Part three of the Constitution of இந்தியாவில் தான் கொண்டு வரணும்னு நினைச்சார். ஏன் நான் வந்து கான்ஸ்டிடியூஷனை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, எல்லா உரிமைகளுமே கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டது தான். எல்லா உரிமைகளும் சிட்டிசனுக்கு கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டது தான். அப்போ ரைட் டு ஓட்டும் கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டது தான்.